உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லது உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களை விட்டு அது விலகும். தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்பொழுது கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், தும்பை பூ, செம்பருத்தி மலர், சங்கு புஷ்பம், எருக்கம்பூ, மாவிலை, அருகம்புல், வில்வ இலை ஆகியவை விநாயகரை அர்ச்சனை செய்யவும் மாலையாக அணிவிக்கவும் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. அன்பர்கள் நினைவு கூர்ந்து மனதிலே இறக்கி கணபதியை வணங்கி வர அவர்கள் நற்பலனை அடைவது உறுதி. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி எட்டாவது நாள். பழனி முருகன் திரு கல்யாணம், கும்பகோணம் மயூரநாதர் தேரோட்டம், காஞ்சி குமரகோட்டம் முருகன் வெள்ளி மாவடி சேவை, ராஜீவ்காந்தி நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி திரியோதசி மாலை ஆறு எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை காலை ஆறு இருபத்தி மூணு வரை, அதற்கு பிறகு சுவாதி. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நா. சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புரட்டாதி உத்திரட்டாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மீன ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உணம் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், பண மூட்டையை கொட்டும் ராகு நட்சத்திரத்திலே மூன்று ராசிகளுக்கு யோகம் வருது. உங்க ராசி இதிலே இருக்கா? நிழல் கிரகமாக விளங்கக்கூடிய ராகு பகவான் ரேவதி நட்சத்திரன் முதல் பாதத்திற்கு மாறியுள்ளார். வருகின்ற ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு மாற உள்ளார். இவருடைய நட்சத்திர இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் நவ கிரகங்களின் அசுப கிரகமாக விளங்கக்கூடியவர்கள் ராகு மற்றும் கேது. இவர்கள் எப்பொழுதும் இணைபெரியாத கிரகங்களாக விளங்கி வருகின்றனர். ராகு மற்றும் கேது இவர்கள் எப்பொழுதும் இருவரும் பின்னோக்கியபடியே பயணத்தில் இருக்கக்கூடியவர். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகங்களாக இவர்கள் விளங்கி வருகின்ற காரணத்தால் இவர்களின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ராகு மற்றும் கேது இவர்களை கண்டால் அனைவரும் அச்சப்படுவார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியில் ராகு மற்றும் கேது தங்களது இடத்தை மாற்றினார்கள். ராகு பகவான் மீன ராசியில் நுழைந்தார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். ராகு பகவானின் ராசி மாற்றம் மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் நிழல் கிரகங்களாக விளங்கக்கூடிய ராகு பகவான் ரேவதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்திலே மாறியுள்ளார். வருகின்ற ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு மாற உள்ளார். இவருடைய நட்சத்திர இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினால் ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகின்றது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷராசி. ராகு பகவான் உங்கள் ராசியின் விரயஸ்தானமாக பன்னிரெண்டில் சஞ்சாரம் செய்து வருகிறார். இதனால் உங்களுக்கு நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். செல்வத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். புதிய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். தன் நம்பிக்கை அதிக அதிகரிக்கும். உங்களுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றியை நோக்கி பயணம் செய்யும். எடுத்த காரியம் அனைத்தும் உங்களுடைய சாதகமாய் முடியும். திருமணமாகாதவருக்கு இடையே திருமணம் கைகூடும். குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது ரிஷபராசி. ராகு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகின்றார். எதிர்பாராத நேரத்திலே பல்வேறு பல்வேறு விதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். பேச்சு திறமையால் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். குடும்பத்தின் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது மகர ராசி.
ராகு பகவானின் பல்வேறு விதமான பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகின்றது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகின்றது. வருமானம் அதிகரிக்க, தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய வாய்ப்புகள் வெற்றியை தேடித்தரும். எதிர்காலம் தொடர்பான அனைத்து செயல்பாடுகளும் உங்களுடைய முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்று தரும். மற்றவர்களிடம் மரியாதை அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. எதை ஒன்றும் நம் முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்வதால் நமக்கு வெற்றியோ தோல்வியோ அதை எளிதாக நாம் சமாளிக்கலாம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். அதன் மூலம் வெற்றியை நீங்கள் மிக எளிதாக பெற்றுவிடலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி தொகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலன்களை பலாபலன்களை நாம் பெறப்போகிறோம். கூடுதலாக நட்சத்திர பலாபலன்களையும் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். ஒரு ராசிக்கு பிறகு இன்னொரு ராசி என்ற வரிசையிலே முதலிலே மேஷராசி. இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும். வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மையை மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார்கள். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த கணவனும் மனைவியும் ஒன்று செய்வார்கள். வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மையை மேலோக்கும் நல்ல நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது வலிக்கும் என்ற முறையிலே இந்த நாள் செல்லும்.
அவ்வளவு சிறப்பான நாளாக இந்த நட்சத்திரத்திற்கு இது கருதப்படுகிறது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுப விரயங்கள் ஏற்படும். தொழிலை சிலர் நல்ல முறையிலே அபிவிருத்தி செய்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்க பெறும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்க பெறும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும். நல்லதொரு அருமையான நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் பெரும்பாலும் நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுப விரயங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலே சிலர் நல்ல முறையிலே அபிவிருத்தி செய்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்க பெறும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்க பெறும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும். நல்லதொரு இனிமையான அருமையான நாள் இது. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களிலே வழக்குகள் தீரும். பெரும்பான்மையான பிரச்சனைகள் சுமூகமாக பேசி தீர்க்கப்படும். தந்தை வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் கூட மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளால் நன்மை உண்டு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் நல்லபடியாக நடந்தேறும். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படும் நல்லதொரு நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களிலே வழக்குகள் தீரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரும்பான்மையான பிரச்சனைகள் சுமூகமாக பேசி தீர்க்கப்படும். தந்தையின் வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் கூட மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர உறவுகள் நன்மை உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் நல்லபடியாக நடந்தேறும். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் அருமையான நல்லதொரு நாள் இந்த நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
இன்றைய தினம் தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களை கவருவீர்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் இருந்து வந்த தேக்க நிலை கூட படிப்படியாக குறையும். அரசியல்வாதிகள் செல்வாக்குகளை அதிகரிக்கும். விவசாயிகள் எதிர்பார்த்த லாபங்களை பெறுவார்கள். அரசு வகையில் கூட சிலருக்கு ஆதரவு அல்லது அனுகூலம் கிடைக்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமை ஒற்றுமை வேற்றுமைகள் வந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சிலர் செலவு செய்து நல்ல வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் தடைப்பட்டு வந்த சலுகை கிடைக்க பெறும் நாள் இது ஒரு அருமையான நாளாக கடகராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களை கவருவீர்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் இருந்து வந்த தேக்க நிலை கூட படிப்படியாக குறையும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதியினுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயிகள் எதிர்பார்த்த லாபங்களை பெறுவார்கள். அரசு வகையில் கூட சிலருக்கு ஆதரவு அல்லது அனுகூலம் கிடைக்க பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சிலருக்கு செலவு செய்து நல்ல வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் தடைப்பட்டு வந்த சலுகையில் கிடைக்க பெறும் இது ஒரு அருமையான நல்ல நாளாக கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். செய்யும் தொழிலிலே போட்டிகளை கடந்து சாதிப்பீர்கள். மொத்தத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு உண்டு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். செய்யும் தொழிலே போட்டிகளை கடந்து சாதிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு உண்டு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். அருமையான நாளாக சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இது இருக்கும்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்தில் பூர்த்தியாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே எல்லாம் நல்லபடியாக நடந்து கொடுத்த வாக்குறுதிகளை நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறையும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களிடத்தில் திரும்பி வருவார். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு திடீர் வேலை மாற்றம் ஏற்படலாம். அது பிற்காலத்தில் நன்மை தரும் விதத்தில் இருக்கும். இப்படியாக பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் கூட தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார்கள். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்தில் பூர்த்தியாகும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே எல்லாம் நல்லபடியாக நடந்து. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறையும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களிடத்தில் திரும்பி வருவார்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு திடீர் வேலை மாற்றம் ஏற்படலாம். அது பிற்காலத்தில் நன்மை தரும் விதத்திலே இருக்கும். இப்படி பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிறு சிறு நெருக்கடிகளுக்கு இடையே எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். உறவினர்களை கூட அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் ஏற்றம் இறக்கம் சூழ்நிலை காணப்படும். அதனால் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைக்க பார். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை சிலர் செலவு செய்யக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கூட அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். இயந்திரம், ஆயுதம், மின்சாரம் இவற்றோடு பழகும் சமயத்தில் கவனம் தேவை. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிறு சிறு நெருக்கடிகளுக்கு இடையே எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்க. கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நா. உறவினர்கள் கூட அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண விஷயத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். அதனால் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைக்க பாருங்கள். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு சிலருக்கு செலவு செய்யக்கூடும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூட அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். இயந்திரம், ஆயுதம், மின்சாரம் இவற்றுடன் பழகும் சமயத்தில் கவனம் தேவை.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலர். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்கான சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். திடீரென்று அறிமுகமாகும் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். மதிப்பு கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீரென்று அறிமுகமாவார்கள் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவாரும். மதிப்பு கூடும் நாள். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும்.
மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனத்தோடு இயக்க வேண்டும், கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சினையை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடும் பெரியோர்களுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்யும் என்பதை மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் மறக்கக்கூடாது. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.